நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், உங்கள் வாழ்நாள் விருப்பத்தை நிறைவேற்றுவது விதி ரேகையே. உங்கள் வாழ்நாள் விருப்பத்தை நிறைவேற்றுவது விதி ரேகையே. நம்மளுடைய கையில் விதி ரேகையை பார்த்தவுடன் உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய எண்ணம் என்னவாக இருந்தது என்பதை மிக தெள்ள தெளிவாக காட்டக்கூடியது விதி ரேகையே. விதி ரேகை உங்களுக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து ஒரு சில பேர் ஒரு எண்ணம் நினச்சிருப்பாங்க. ஒருத்தர் என்ன நினச்சிருப்பாரு, நான் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல ஒரு பணக்கார ஒரு பெண்ணையோ ஆணையோ பார்த்து திருமணம் செய்து வாழ்க்கையில் உயர வேண்டும் என்பது அவருடைய ஆழ்மன எண்ணமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு எனக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் வேலை கிடைக்கணும், ஒரு பர்மனண்டான வருமானம் வரணும்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் தொழிலதிபர் ஆகணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு விதி ரேகை எப்படி உங்களுக்கு ஆரம்பமாகிறது, எப்படி முடிகிறது என்பதை பார்த்த உடனே மிக எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். வாருங்கள், நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கை ரேகையை பொறுத்தவரை உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேறணும்னா இந்த விதி ரேகை எங்கே ஆரம்பிக்குது, எங்கே முடியுது, அதை பார்த்தோம்னாவே கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு நபருக்கு ஒரு இளமையில் ஒரு 14-15 வயசுலேருந்து டீனேஜ்லேருந்து நான் ஒரு பணக்கார பெண்ணை இல்லை பணக்கார ஆணை காதலித்து திருமணம் செய்து அதன் மூலமாக வாழ்வில் உயர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா உங்களுடைய கையில் இரண்டு கையிலையுமே இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, இந்த விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து ஆரம்பித்து சனிமேட்டுக்கு நேராக போயிருக்கும். இது சந்திரமேடு, இந்த உள்ளங்கையில கீழே இருக்கு இல்லையா, இந்த சுக்கரமேட்டுக்கு சைடில் இந்த புதன் மேட்டுக்கு லாஸ்ட்ல இருக்கிறது இது சந்திரமேடு. இந்த சந்திரமேட்டுல இருந்து இது சனிமேடு. உங்களுக்கு பாம்பு விரல் இருக்கு இல்லையா, அந்த பாம்பு விரலுக்கு கீழே இருக்கிறது சனிமேடு. இந்த சனிமேட்டுக்கு சந்திரமேட்டுல இருந்து ஒரு ரேகை அப்படி நல்லா ரெண்டு கையிலுமே போயிருச்சுன்னு வச்சுங்க, நல்லா கிளியரா சந்திரமேட்டுல இருந்து சனிமேட்டுக்கு ரெண்டு கையிலையும் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் ஆழ்மன எண்ணம் காதலித்து நல்ல ஒரு ஆணையோ பெண்ணையோ திருமணம் செய்து அதன் மூலமாக வசதியாக வாழ வேண்டும் என்பது உங்கள் விருப்பமாக இருக்கும். நன்றாக யோசனை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா இது நிறைய விஷயம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சது. விதி ரேகை சந்திரமேட்டிலிருந்து சனிமேட்டுக்கு ரெண்டு கையிலையும் போயிருச்சுன்னா உங்களுடைய எண்ணம் ஒரு நல்ல வசதியான இடத்து பெண்ணை இல்லது அல்லது ஆணை, ஆணா இருந்தால் பெண்ணை, பெண்ணா இருந்தால் ஆணை திருமணம் செய்து வாழ்வில் உயர வேண்டும் என்ற எண்ணம் வெகு நாளாக உங்களுக்கு இருக்கும். ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றுவது விதி ரேகையினுடைய விருப்பமாக இருக்கும். அது எண்ணம், அந்த ரேகை அப்படி இருந்தால் இப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு சந்திரமேட்டிலிருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது, இல்லை கீழே இருந்து ஆரம்பிக்குது. இப்போ அரசாங்க உத்தியோகத்துக்கு நான் போகணும், கண்டிப்பாக நான் ஒரு அரசு வேலைக்கு நான் போயே ஆகணுங்கிற ஒரு நிறைய பேருக்கு எண்ணம். அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னா இந்த ஆயில் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயில் ரேகையிலிருந்து இப்படி ஒரு ரேகை ஆரம்பிச்சு சனிமேட்டில் போய் முடியும். கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு இந்த ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி சனிமேட்டில் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க கவர்மெண்ட் போஸ்டிங்கில் அடைந்தே தீருவார்கள். தெய்வ பக்தியோடு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு நல்ல சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க. கஷ்டப்பட்டு ஆயில் ரேகையிலேருந்து விதி ரேகை ஆரம்பித்து சனிமேட்டில் முடிஞ்சதுன்னா கவர்மெண்ட் போஸ்டிங் காட்டி ரெண்டு கையிலும் இந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் கிடைக்கும். அப்படி மாறுவதற்கு வாய்ப்பு உண்டுன்னா ஒரு கையில் வேற மாதிரி இருக்கும் ரேகை, விதி ரேகை, ஒரு கையில் வேற மாதிரி இருக்கும். அப்போ எண்ணங்கள், மாற்று எண்ணங்கள் இருந்தால் தான் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரெண்டு கையிலும் ஒரே மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அவர்கள் அரசு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேரோட எண்ணம், நான் எப்படியாவது ஒரு பெரிய அரசியல்வாதியில, ஒரு பெரிய அரசியல்ல ஒரு தலைமை தாங்கக்கூடிய ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கணும், இல்லை ஒரு சிஎம்மா இருக்கணும், ஒரு பிஎம்மா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ரொம்ப நாளாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த எண்ணம் வருபவர்களுக்கு இந்த ஆயில் ரேகையிலேருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போயிருக்கும். நிறைய வழிகள் இருக்கு. விதி ரேகையால் வரக்கூடிய உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கக்கூடியது இன்றைய காணொளி. இப்ப விதி ரேகையிலிருந்து சனிமேட்டுக்கு போறது விதி ரேகை, அது எங்க ஆரம்பிச்சாலும் பரவாயில்ல. அந்த விதி ரேகையினுடைய முடிவு ஒரு கிளை போய் குருமேட்டில் முடிஞ்சாலோ, இல்லை அந்த விதி ரேகையே மடங்கி போய் குருமேட்டில் முடிஞ்சாலோ, உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை பார்க்கணும். ஒன்று அரசியலில் இருக்கணும், இல்லைன்னா அரசாங்கத்துறையில் உயரிய பதவியில் இருப்பதற்கு உங்களுடைய எண்ணம் ஆசை ஈடேறுவதற்கு அந்த விதி ரேகை உதவி செய்கிறது. ஒரு சில பேர் நான் சினிமாவில் போய் நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு வரணும் சார், நான் ஒரு பெரிய நடிகராகணும், நடிகை ஆகணும், இசையமைப்பாளர் ஆகணும், கலைத்துறையில் உயர வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போயிடும். சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் எண்ணம் கலைத்துறையை நோக்கி பயணிக்கும் என்பதை இந்த விதி ரேகை காட்டி கொடுக்கும். ரெண்டு கையிலையும் பார்த்துருங்க, பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த விதி ரேகை உங்களுக்கு காட்டி கொடுத்துரும். அதே மாதிரி நான் பிஸ்னஸில் நல்ல ஒரு பெரிய கொடிகட்டி பறக்கணும்னா விதி ரேகையிலேருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகும். அந்த மாதிரி போச்சுன்னா பிஸ்னஸில் ஒரு கொடிகட்டி பறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சில பேர் நான் தொழிலதிபர் ஆகணும், சின்ன வயசுலேருந்து ஒரு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் எப்படியாவது ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விதி ரேகை வந்து ஆயில் ரேகையோட ஒட்டி இப்படி விதி ரேகை போயிருக்கும். ஆயில் ரேகையோட ஒட்டி, இது ஆயில் ரேகை, சுக்கரமேட்டை சுற்றி வர்றது ஆயில் ரேகை. இந்த கீழே இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகையோட ஒட்டி அப்படியே ஆயில் ரேகை போயிடுச்சு, சனிமேட்டுக்கு போயிடுச்சுன்னா இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட விதி ரேகைகள் இருந்தால், இப்ப விதி ரேகை இப்படி ஒன்று வருது சார், ஆயுள் ரேகை ஒட்டி ஒன்று வருது, இதோட சேர்ந்து இன்னொரு விதி ரேகை வரும் சார், சரிங்களா? இல்ல விதி ரேகையிலே 2-3 கிளை ரேகை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக தொழிலதிபர் ஆகுவதற்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு, எண்ணம், வசதி அதெல்லாம் உருவாகும். அந்த நேரம் வரணும். ஒன்றும் நேரம், ஒன்று வாய்ப்பு, அந்த சந்தர்ப்பம் உருவாக வேண்டும். சந்தர்ப்பம் எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. இந்த விதி ரேகையை பார்த்த உடனே அந்த சந்தர்ப்பம் உருவாகுமா இல்லையாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று ஆரம்பத்தை பார்க்கணும், ஒன்று விதி ரேகைன்னு முடிவை பார்க்கணும். இது மாதிரி பார்த்தோம்னா இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்லியிருக்கேன். ஒரு சில பேருக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக முடியும். உங்களுடைய என்ன அலைகள், ஆசை, ஆள் மனசுல என்ன ஆசை இருக்குது அப்படிங்கிறத நம்ம விதி ரேகை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். விதி ரேகை எங்கு ஆரம்பம் ஆகிறதோ, ஒரு சில பேர் நான் வரதட்சணை வாங்கி மாமனார் வீட்டிலேருந்து வருமானம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கரமேட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு ரேகை ஆரம்பித்து சூரிய மேட்டில் போய் முடியும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மாமனார் வீட்டிலேருந்து வருமானம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம கண்டுபிடிக்கலாம். உங்கள் கையை பாருங்கள், விதி ரேகை எங்கு ஆரம்பிக்கிறது, எங்கு முடிகிறது, எந்த மேட்டில் முடிகிறது என்பதை பாருங்கள். உங்களுடைய ஆசை அதுவாகத்தான் இருக்கும். நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நிறைய பேருடைய ஆசையை இந்த விதி ரேகை காட்டி கொடுக்கிறது, உங்களுடைய ஆழ் மனதில் இருக்கிற ஆசையை காட்டி கொடுக்கிறது என்பது உங்களுக்கு அனுபவபூர்வமாக நிறைய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்த ஒரு உண்மை இது. பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.